நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் முப்பது அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Indrakumar தேரடி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை ஒன்றிய அமைச்சர் வந்து anupriya patel அவர் வந்து உத்தரப்பிரதேச அரசுக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. நீங்கள் ஓபிசி எஸ்சிஎஸ்டி மாணவர்களை புறக்கணிக்கிறீங்க, சூட்டபுளாக அங்கே வந்து தகுதி பெற்ற மாணவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. இதோட பின்னணி என்ன?
முதல்ல கேபினட்டில் ஏற்பட்டிருக்கும் முதல் அதிரடி அப்படின்னு கருதலாம். அஃபிஷியலாக அவர் கேபினட் அமைச்சர் இல்லை அப்படின்னாலும் கூட அவர் வந்து union minister of state for health and family welfare, அதாவது நீங்கள் குறிப்பிட்டது போல சுகாதாரம் மற்றும் குடும்ப நல்வாழ்வுத்துறையினுடைய ஒன்றிய இணையமைச்சர்.
ம்
அப்போது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு. அதுவும் கோவிடெல்லாம் வந்ததற்கு பிறகு ஒன்றிய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு, ரொம்ப ரெஸ்பான்சிபிளான பொறுப்பு. இந்தியாவில் எங்கெல்லாம் வந்து விபத்தோ அல்லது வந்து மருத்துவ உபாதைகளோ அல்லது இயற்கையினால் ஏற்படுகின்ற மருத்துவ பிரச்சனைகளோ வந்தாலும் கூட பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உள்ளவங்க. அப்படிப்பட்ட பொறுப்பை வந்து பிஜேபி ஒரு பெண் எம்பிக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்
அவங்க பெண் எம்பி அப்படின்றதோட இல்லை, அவங்க கூட்டணி கட்சி எம்பி. அவங்க கூட்டணி கட்சி எம்பின்றதோட இல்லை, அவங்க ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்ச ஒரு கூட்டணி கட்சியினுடைய எம்பி.
ம் ம்
Apna Dal அப்படின்றதனுடைய சோனேலால் ஃபேக்ஷன் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கிறது. Apna Dal அப்படின்றது ஒரு கட்சி, பிற்படுத்தப்பட்டோர் நலன்களுக்காக போராடுவதாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. பேசிக்கலி அதை அதனுடைய ஃபவுண்டர் வந்து ஒரு குர்மி சமூகத்தை சேர்ந்தவர், பிற்படுத்தப்பட்ட நிதிஷ்குமார் எந்த சமூகமோ அதே சமூக பின்னணியை சேர்ந்தவர் தான்.
ம்
இப்போ அவங்க வந்து இதை தொடங்குறாங்க. அப்போது இந்த கட்சியை தொடங்கியதற்கு பிறகு அவருடைய மகள், அவருக்கு பிறகு அந்த கட்சி சிதறுகிறது. அதில் அவருடைய மகளோட ஃபேக்ஷன் இது. இந்த ஃபேக்ஷனில் இவங்க ஒரு இடத்துல போட்டிடுறாங்க.
ம் ம்
எங்கே அப்படின்னா ரொம்ப பிரபலமான இடம் மிர்சாப்பூர். மிர்சாப்பூரில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார்.
ம்
ஒரே ஒரு எம்பி, எண்பது சீட்டில் ஒரு எம்பி ஜெயிச்ச ஒரு கட்சிக்கு ஒன்றிய இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்குது பிஜேபி. அப்போ அந்த கட்சியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, இவங்க கொடுத்த மந்திரி பொறுப்பு சொல்லுது.
ம் ரைட்.
இல்லைன்னா ஒரு எம்பிக்கு இவங்க ஏன் கொடுக்க போறாங்க? அப்ப அந்த ஒரு எம்பி வச்சிருந்தாலும் அந்த கட்சியை முக்கியம்னு கருதுறாங்க.
ம்
பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சவருக்கு ரெண்டு கேபினெட் தான், பதினாறு சீட்டு ஜெயிச்சவருக்கு ரெண்டு கேபினெட் தான், ஒரே சீட்டு ஜெயிச்சவருக்கு ஒரு இணையமைச்சர் அப்படின்னா அது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நம்ம தனியா விளக்கணும்னு அவசியம் இல்லை. பிஜேபியே அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. அந்த எம்பியினுடைய பெயர் anupriya patel. இப்போ anupriya patel வந்து ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. யாருக்குன்னா யோகி ஆதித்யநாத்துக்கு லெட்டர் அனுப்புறாங்க.
என்ன அனுப்புறாங்க அப்படின்றத படிச்சு பார்த்தோம்னா டக்குன்னு அந்த லெட்டரை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஹிந்துவில் வந்து அந்த கட்டுரை வெளியாகி இருக்கிறது.
ம்
ஓபிசி எஸ்சி எஸ்டி ஆகிய மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உத்தரப்பிரதேச அரசு நியமனங்களில் பார்க்க முடிகிறது அப்படின்றத கடிதம் எழுதியிருக்கிறாங்க. என்னடா இது, முதல்ல பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆயிருச்சு.
akhilesh yadav எழுத வேண்டிய லெட்ரு.
ஆ என்னடா இது, akhilesh yadavோ அல்லது ராகுல் காந்தியோ பிரியங்காவோ எழுதுவாங்கன்னு பார்த்தா பிஜேபி மந்திரி ஒருத்தர் எழுதுறாரு அப்படின்னு பார்த்தா அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம், பன்னெண்டு எம்பி வச்சிருக்கிற நிதிஷ்குமார் modi யின் குடுமியை பிடித்து ஆட்டுவார், அல்லது பதினாறு எம்பி வச்சிருக்கிற சந்திரபாபு நாயுடு modi யை வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தோம். ஆனா பன்னெண்டு பதினாறு பேர்லாம் தேவையில்ல, ஒத்த ஆள் போதும் உங்களை ஆட்டி பார்க்கறதுக்குன்ற மாதிரி அனுப்பிரியா பட்டேல்ன்ற மந்திரி வந்து இப்போது களத்தில் இறங்கி இருக்கிறார். அவர் குறிப்பிட வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு நியமனங்கள். அரசு நியமனம் அப்படின்னா வந்து இப்ப தமிழ்நாட்டில் வந்து அரசு துறை இருக்கிறது, ஒவ்வொரு துறைக்குமான பணியிடங்களை நிரப்புவாங்க.
ம்
உதாரணத்துக்கு ஆசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு ஆணையத்தின் மூலமாக செலக்ட் ஆனாங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக தமிழ்நாட்டுடைய எல்லா துறைகளுக்குமான தேர்வு வந்து அவங்க நடத்துறாங்க.
ம்
அந்த எல்லா துறைகளுக்குமான தேர்வினுடைய ரிசல்ட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கடைசியாக வந்து சிவில் ஜட்ஜஸ்னுடைய நியமனம் வந்தது.
ம் ம் ம்
இந்த சிவில் ஜட்ஜஸ் நியமனம் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் ஸ்டே பண்ணிருச்சு. ஆக்சுவலாக இதுதான் வந்து இது இருக்கிறதுலே கொண்டாடப்பட்ட ஒரு சிவில் ஜட்ஜஸ் நியமனம்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா அதுல வந்து இதுவரை பழங்குடியினத்திலிருந்து இவ்வளவு இளம் வயதில் ஒரு நீதிபதி வந்ததே இல்லைன்ற சாதனையை ஒரு பெண் முறியடித்தார். இருபத்தி மூணு வயதுல வந்து ஒரு பெண் வந்து இந்த சாதனையை செய்கிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா பேசப்பட்டது. ஆனா அந்த ஆர்டரை நிப்பாட்டினாங்க. ஏன் நிப்பாட்டினாங்க அப்படின்னா ரோஸ்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு. ரோஸ்டர் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஓபிசி எஸ்சி எஸ்டி இந்த நியமனங்கள் எல்லாம் ஓபிசி எஸ்சி எஸ்டி அதுல, அதாவது எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டி இந்த பட்டியெல்லாம் அது பாட்டுக்கு நிரம்பும், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுல யாரும் கண்டெஸ்ட் பண்ண போறது கிடையாது.
ரைட். ம்
ஆனா ஓப்பன் காம்படிஷன் அப்படின்னு வரும் பொழுது அதுல ரோஸ்டர் இருக்கு.
ரைட்டு.
அந்த ஒவ்வொரு இடத்துலையும் பணி அமர்த்தப்படும் பொழுது ரோஸ்டர் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து பத்து சீட்டு ஃபில் பண்றாங்க அப்படின்னா பத்து சீட்ல வந்து நீங்க வந்து sixty nine percentage and other than sixty nine பர்சன்டேஜ்னு பிரிக்க முடியாது, அது ரொம்ப சிரமமா இருக்கும்.
ம் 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 ம்
அப்ப ஓபிசிக்களுக்கு பத்து சீட்ல எத்தனை சீட்டுன்றதை கால்குலேட் பண்றது சிரமமா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த தடவை பிசிக்கு போடுவோம், அடுத்த தடவை எம்பிசிக்கு போடுவோம். இப்போ ஒரே ஒரு சீட்டு வருதுன்னு வைங்களேன், அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா டென் பாயிண்ட் ரோஸ்டர் அப்படின்னு ஒரு முறை வச்சிருக்காங்க.
ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், டென் பாயிண்ட் ரோஸ்டர் அப்படின்னா ஒவ்வொரு பத்து முறைக்கும் ஒருக்க ஒரு சுழற்சி நடந்துகிட்டே இருக்கும்.
ம் ம்
முதல்ல யாரு அடுத்தது யாரு அப்படின்ற ஒரு சுழற்சி முறை வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில ஃபில்லப் பண்ணல.
ரைட்.
ஓப்பன் காம்படிஷன்ன்றது வந்து ஓப்பன் காம்படிஷன், அதர் கம்யூனிட்டிஸ் கிடையாது.
ம் அதே தான்.
நம்ம ஆட்கள் நிறைய தப்பா புரிஞ்சுக்கிறோம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது ஓப்பனாகவே தான் நடைபெறுகிறது. இப்போ எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டி இந்த பிரிவை சேர்ந்தவர்களும் ஓப்பனில் வருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அந்த கட் ஆஃப்க்கு மேலே வரும் பொழுது அவங்க ஓப்பனில் அக்கமடேட் ஆகி உள்ளே வருவாங்க.
ம் ம்
அப்போ அந்த ஓப்பனில் மற்றவங்களும் ஃபில் ஆவாங்க. இதை சரியாக ஃபாலோ பண்ணலை அப்படின்றதுனால வந்து ஒரு சிஸ்டம் எரர், இதை வந்து டெக்னிக்கலாக பண்றதா சொல்றாங்க, அதுல எரர் நடந்திருக்கு, உடனே நிப்பாட்டுறாங்க. தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிட்டு இப்ப புதிய ஆணை இப்போது வெளியிடப்பட போகிறது, விரைவில் வெளியிடணும்னு கூட அறிவிப்பு வந்ததாக பார்த்தேன். இப்போ இப்படி விஜிலண்டா இருக்குது தமிழ்நாடு. இப்போ உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கேயும் இதே மாதிரி அரசு நியமனங்கள் நடைபெறும், அரசு துறையில பணியாளர்கள் நியமனம் நடைபெறும்.
ம்
அந்த நியமனங்கள்ல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படுகிறதா அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா கிடையாது. பத்து பெர்சன்ட் இடபிள்யூஎஸ் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுவாங்க. ஓப்பன் காம்படிஷன் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுவாங்க. எப்படி ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னா அதர் கம்யூனிட்டிஸ்ன்னு ஃபில் பண்ணுவாங்க.
ம் ரைட்டு.
அதாவது M B C, B C, E B C, S C, S T இந்த எல்லாரையும் கழிச்சு கட்டிட்டு மீதி இருக்கக்கூடிய சாதிகள் இருக்காங்களா, அந்த சாதியை சேர்ந்தவங்களை மட்டும் ஐம்பது பெர்சன்ட் ஃபில் பண்ணிடுறது, நாற்பத் ஐம்பது புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ் ஃபில் பண்ணிடுறது.
ம்
மீதி நாற்பத்தொன்பது புள்ளி அஞ்சு அப்படின்னு வரும்பொழுது அதுல மற்றவங்களை ஃபில் பண்றது. இந்த முறையை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இதுலயும் என்ன அப்படின்னா இதை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அடுத்துதான் பிசி எடுப்பாங்க.
ம் ம் ம்
பிசியை எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பட்டியலில் பிசி அப்ளை பண்ணி எழுதி பாஸ் ஆகி வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள இன்டர்வியூ கூப்பிடுவாங்க.
ஆ
இன்டர்வியூக்கு கூப்பிட்டு இவருக்கு போதுமான திறன் இல்லை, அதனால இதை எடுக்கலை அப்படின்னு. இப்போ பத்து இடம் தேவை, பத்து இடம் தேவை அப்படின்னா குறைந்தபட்சம் முப்பது பேரையாவது இன்டர்வியூக்கு கூப்பிடணும், அல்லது அறுபது பேரை கூப்பிடணும்.
ம்
அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடும். இப்போ முப்பது பேரை கூப்பிட்றாங்கன்னு வைங்களேன், முப்பது பேரில் வந்து இருபது பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டா பத்து பேரை செலக்ட் பண்ணலாம். முப்பது பேரில் இருபத்தொம்போது பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டா ஒருத்தர் தான், மீதி ஒன்பது இடம்
ஒரு சொல்கிறேன் சார். ரைட்டு, ஃப்ரீயாக இருக்கும்.
வேக்கண்டா இருக்கணும்.
ம் ஆமாம்.
வேக்கண்டா இருக்கணும் எப்போ வரைக்கும்? அடுத்து யார் தகுதி உள்ளவர்கள் வர்றாங்களோ அது வரைக்கும். ஆனா அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரும்ப கவுன்சிலிங் நடத்தி தேர்வு செய்வதற்கு பதிலாக என்ன செய்யறாங்கன்னா அப்படியே ஓப்பனுக்கு மாத்தி விட்டுறது.
ஆ ரைட்டு.
அதுல என்ன பண்றது, ஃபார்வர்டு கம்யூனிட்டிஸ் போட்டு நிறைச்சிடுறது. எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன்லையும் இதே தான். நீங்க வந்து ஐஐடி, ஐஐஎம் இது மாதிரியான நிறுவனங்கள்ல அப்பப்ப டேட்டா ஒன்று வெளியே வரும்.
ம் ம்
ஆசிரியர்கள் நியமனத்தில் ஓபிசிக்கள் இவ்வளவு பேர் போட வேண்டிய இடத்தில் இவ்வளவு பேர் தான் அப்படின்னு அப்பப்போ டேட்டா வரும்.
ம்
ஏன் அப்படின்னா அதுல கால்ஃபார் பண்ணும்போது ஐநூறு இடம் ஓபிசிக்கு ஃபில் பண்ண வேண்டியதா கால்ஃபார் பண்ணுவாங்க. ஆனா ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நூறு இடத்தை மட்டும் ஃபில் பண்ணிட்டு நானூறு இடத்துக்கு போதுமான நபர்கள் கிடைக்கவில்லை, ஆகவே the quota transferred to open competition, which means other கம்யூனிட்டிஸ்க்கு மாத்திடுறாங்க.
right.
ஏன்னா உனக்கு தான் பிசியில ஃபில் பண்றதுக்கே பிசியில ஆள் இல்லையே, அப்புறம் எப்படி ஓப்பன் காம்படிஷன்ல நீ பிசியை ஃபில் பண்ணுவ?
ம் ம் ரைட்டு.
அப்போ இது புரியுதா? இந்த பிரச்சனையை தான் வந்து உத்தரப்பிரதேசம் நீண்ட காலமா சந்திச்சிட்டு இருக்கு.
புரியுது.
இதை பேசுறதுக்கு நாதி இல்லாம இருந்துச்சு.
ம்
இப்போ akhilesh yadav உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் மீண்டும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டியினுடைய ஒருங்கிணைப்பை சாத்தியப்படுத்தி ரிசல்ட்டாகவும் மாத்தி காட்டினதுக்கு பிறகு பிஜேபி கூட்டணியிலேயே இருக்கின்ற ஒரு ஓபிசி கட்சிக்கு என்ன நெருக்கடி வருது அப்படின்னா நம்மளும் ஓபிசி கட்சின்னு நிரூபிக்கணும்.
ம் ம் ம்
இப்ப நம்ம ஓபிசி கட்சின்னு நிரூபிக்கலைன்னா நம்ம ஓபிசிக்குன்னு நம்பி ஓட்டு போட மாட்டாங்க.
இதுல இவங்க ஒரு எம்பியா இருக்கலாம், ஆனா இவங்க சட்டப்பேரவையில பதிமூணு எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாங்க.
ம்.
நானூறு பேர் கொண்ட அவையில பதிமூணு எம்எல்ஏக்கள் அப்படின்றது சொற்பமான நம்பரா இருக்கலாம். ஆனா முப்பத்தாறு பேர்ல ஒரு எம்பி இவங்க. அப்ப இது போச்சு அப்படின்னா அது முப்பத்தி அஞ்சா மாறுது உனக்கு.
ரைட்டு. ம்.
முப்பத்தி மூணு தான் நீ தனிப்பட்ட முறையில, மீதி ரெண்டு கூட்டணி கட்சி எம்பிக்கள் இல்லையா?
ரைட்.
அப்போ அந்த கூட்டணியில ஒருத்தர் விளைகிறாரு அப்படின்னா அது பதட்டத்தை கொடுக்கும். அதே போல சட்டமன்ற தேர்தலையும் இது எதிரொலிக்க தொடங்கும்.
ம் ம் ம்.
இப்போ ஏற்கனவே akhilesh yadav மூலமாக அல்லது அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் மூலமாக ஓபிசிக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றது குறித்து ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதோட சேர்ந்து anupriya patel அனுப்புற இந்த மாதிரியான கடிதங்கள் இன்னும் என்ன பண்ணும் அப்படின்னா ஓபிசிக்களினுடைய வலிமையை கூட்டும்.
ம்.
யாருக்கு எதிராக கூட்டும் அப்படின்னா யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக, ஓபிசி பெற்றெடுத்த அருந்தவ புதல்வர் modi க்கு எதிராகத்தான் இதையெல்லாம் திரும்ப போகிறது. அதுதான் இந்த எலெக்ஷன்லையும் பிரதிபலிச்சிருக்கு. அதை புரிஞ்சதுனால தான் அனுப்பிரியா பட்டேலுக்கு வந்து இந்த கடிதத்தை ஏற்ப எழுத வேண்டிய நெருக்கடி வந்திருக்கு.
அவங்களுக்கு எதுவும் பதவிக்கு நெருக்கடி வராதா? சுட்டி காட்டி.
என்ன பதவிக்கு நெருக்கடி வந்துடும்? நீ வேணா தூக்கிக்க, முடிஞ்சா தூக்கிப்பாரு.
ஆ.
ஏன்னா இப்ப உனக்கு உத்தரப்பிரதேசத்திலேயே பலம் இல்லை.
ம் ம்.
அடுத்த முறை இந்த கட்சியை சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணியில வச்சுக்கிட வேண்டிய நெருக்கடி உங்களுக்கு இருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியை வந்து நேரடியா கூட்டணியில வச்சுக்கிட முடியாது, பி டீமா வச்சு அகிலேஷ் ஓட்டை உடைக்கணும். அப்ப நம்ம கூட்டணியில ஒரு தலித் கட்சி வேணும் அல்லது வந்து ஓபிசி கட்சி வேணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இவங்களுக்கு அப்னாதல் மாதிரியான கட்சி மட்டும்தான். அப்போ அப்னாதல்லையும் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த முறை பதிமூணு சீட்டுன்றது குரூஷியலான நம்பரா கூட வந்து நிக்கலாம்.
ம். ம் ம்.
அந்த குரூஷியல் நம்பரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ற நெருக்கடி இருக்கு. இப்போ the game is on alliance side. Alliance வந்து இப்போ போட்டு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை நம்ம சொல்லலை, பிஜேபி கட்சியை சேர்ந்தவர்களே சொல்றாங்க.
ம்.
இந்த ஹிந்து கட்டுரையினுடைய கடைசி பத்தியை படிச்சீங்க அப்படின்னா பிஜேபியினுடைய மூத்த நிர்வாகி ஒருத்தர் சொன்னதாக ஒரு கருத்து பதிவாகி இருக்கிறது. என்னன்னா,
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் முப்பது அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.
ஏற்கனவே நம்ம கான்ஸ்டிடியூஷனை குழி தோண்டி புதைக்கிறோம்னு பிரச்சாரம் பண்ணி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. யாரு? akhilesh yadav, ராகுல் காந்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க. இதில் நீ ஏ கூடுதலா நெருப்புல எண்ணெய் அள்ளி ஊத்துற மாதிரி நம்ம ஓபிசிக்களுக்கு இடம் கொடுக்கறது இல்ல, எஸ்சிக்களுக்கு இடம் கொடுக்கறது இல்ல, எஸ்டிக்களுக்கு இடம் கொடுக்கறது இல்லைன்னு சொன்னேன்னா இந்த மக்கள்ல எழுபது சதவீத மக்களா இருக்கக்கூடிய ஓபிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு எதிராக ஆப்படிச்சு விட்டுருவாங்க.
ம்.
ஏன் இப்படி பேசுறீங்க? இதுதான் சொல்றது முஷ்டியை முறுக்கிட்டு இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் ஆடுறதுன்றத, இதைத்தான் நமக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்கிறாரு பிஜேபி மூத்த நிர்வாகி ஒருத்தர். அப்போ பிஜேபியினுடைய நிலை என்பது இப்போது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது.
ம்.
உடனே ஆட்சி கவுந்துருமா அப்படிலாம் யாருமே சொல்லலையே. ஒரு ஒரே ஒரு கூட்டணி கட்சி எம்பி, அந்த ஒரு எம்பி உங்களை இப்படி போட்டு பார்க்கும் பொழுது பன்னெண்டு பேர் வச்சிருக்கிற நிதிஷ்குமாருக்கு நாளைக்கு தைரியம் வருமா வராதா?
ம் ம் ம்.
என்னடா இது, நம்ம சாதியை சேர்ந்த ஒரு எம்பி அங்க ஒத்த எம்பி சீட்டை வச்சுக்கிட்டு இப்படி போட்டு பார்க்கறாப்புல, நம்ம இவங்களை போட்டு பார்த்தா என்னன்ற தைரியம் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது நிதிஷ்குமாருக்கு வருமா வராதா? இந்த மாரல் பாயிண்ட்டை தான் நான் எழுப்ப விரும்புறேன்.
ம். ரைட்.
இப்போ இதை தான் வந்து தமிழ்நாடு நீண்ட காலமா கோரிக்கை வைக்குது. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஓபிசியில ஒருவேளை உங்களால வந்து முறையான ஆட்களை அல்லது தேர்வுக்குரிய ஆட்களை செலக்ட் பண்ண முடியலன்னா திரும்ப இன்டர்வியூ நடத்துங்க, திரும்ப ஓபிசி எடுங்க, அதை என்ன ஓப்பன் காம்படிஷனை அறிவிக்கிறது?
ம்.
அப்பன்னா நீங்க வேணும்னே ஓபிசிக்களை புறக்கணிக்கிறீங்கன்றதுதான் anupriya patel வச்சிருக்கிற குற்றச்சாட்டு. அவங்க வெறுமன வலியுறுத்தல் கடிதத்தை எழுதவில்லை, கண்டன கடிதத்தை எழுதியிருக்கிறார் யோகி ஆதித்யநாத்துக்கு. இப்போ இவங்க கட்சியை சேர்ந்த பதிமூணு உறுப்பினர்கள் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? அசம்பிளியில இந்த பிரச்சனையை எழுப்புவாங்க. அசம்பிளியில வந்து அப்னாதல் எம்எல்ஏக்கள் இந்த பிரச்சனையை எழுப்பும் பொழுது அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாதி எம்பிக்கள் சும்மா இருப்பாங்களா?
ரைட்.
அப்போ சட்டமன்றத்திலும் இது யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்க காத்திருக்கிறது. இந்த பிரச்சனையில வந்து ரொம்ப முக்கியமா நம்ம இன்னொன்னு கருத வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நெக்லிஜென்ஸ், இந்த கிரிமினல் நெக்லிஜென்ஸ், அதாவது வேண்டுமென்றே ஓபிசிக்கள் இல்லாதது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க இல்லையா, இது தேர்வு முடிந்ததற்கு பிறகு அல்ல, தேர்வுக்கு முன்னாடியே இந்த வேலையை பார்த்துடுறாங்க.
ம் ம். ம். ம் ம்.
எப்படி பார்க்குறாங்கன்னா, பீகார்ல தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துல கேள்விக்குள்ளாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புகளை கூட்டிட்டு வந்து என்ன செய்யறாங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்துறாங்க. சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறைத்த ஒரு உண்மை, அங்கு கான்ஸ்டபிள் எக்ஸாம்ல முறைகேடு நடந்து அந்த முறைகேட்டை எதிர்த்து மக்கள் ஒன்று திரண்டு ரயிலை மறித்து கொளுத்தி போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டம் எதுவுமே மெயின் ஸ்ட்ரீம்ல நியூஸா வரல.
ம்.
நியூஸா வராம இருக்கலாம், ஆனா அது எலெக்ஷனை பாதிச்சிருச்சுல்ல, இனிமேல் உங்களால மறைக்க முடியாதுல்ல. அந்த தேர்வுல என்ன முறைகேடு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, சமீபத்துல ஒரு நியூஸ் வருது. என்னன்னா, ஒரு எக்ஸாம் நடத்துற அமைப்பை வந்து தடை பண்றாங்க. என்னடா இது, எக்ஸாம் நடத்துற அமைப்பை தடை பண்றாங்களே, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்து இவங்க நடத்துற கான்ஸ்டபிள் எலெக்ஷ எக்ஸாமுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி தேர்வுகளை நடத்தி தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றாங்க.
ம்.
இவன் எங்க இருந்து வர்றான் அப்படின்னா, வேறெங்கும் இல்லை, நமது மோடியார் அவர்களுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற குஜராத் மாநிலத்திலிருந்து வருகிறார்கள். வர்றவன் வந்து சும்மா வர்றானா? இல்ல, ஏற்கனவே பீகாரு குஜராத்துன்னு பல மாநிலங்கள்ல முறைகேட்டுல ஈடுபட்டுட்டு வர்றான். முறைகேட்டுல ஈடுபட்டும் இல்ல, அவன் என்ன பண்றான், தடையாகிட்டு வர்றான்.
பேரை மாத்திட்டு வரான்.
பீகாரில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு இங்க வந்து எக்ஸாம் நடத்துறேன்னு வர்றான். அவன் என்ன சொல்றான், நூத்தி பதிமூணு கோடி எக்ஸாம் நடத்தி இருக்கிறானா. நூத்தி பதிமூணு கொஸ்டின் நூத்தி பதிமூணு கோடி கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அடிச்சு கொடுத்ததை நூத்தி பதிமூணு கோடி தேர்வுகளை நடத்தியதாக அவன் பதிவு பண்றான்.
ம்
ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு நாற்பது ரூபா வேல்யூ வச்சுக்கோங்க இன்னைக்கு நிலைமைக்கு. நூத்தி பதிமூணு கோடி எக்ஸாம் அப்படின்றத கொஸ்டின் பேப்பரா கருதணும் அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி இது வரைக்கும் சுருட்டியிருக்கான்.
ம்
சுருட்டினவன் நல்லபடியா சம்பாதிச்சு இந்த காசை வாங்கினானா? இல்ல, முறைகேடு செஞ்சு வாங்கியிருக்கான். அப்ப முறைகேட்டினால் இதை விட பல மடங்கு சம்பாதிக்க முடியும்னா மட்டும்தான் முறைகேட்டில் ஒருத்தன் ஈடுபடுவான் இல்லையா? இல்லைன்னா இதுவே நல்ல லாபம்.
ம் ம்
நாலாயிரம் கோடி ஒருத்தனுக்கு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி சம்பாதிக்க முடியுதுன்னா இதுக்கு மேல என்ன லாபம் வந்துட போகுது? அப்போ இதற்கு தாண்டி அவன் என்ன முறைகேட்டில் ஈடுபடுறான்னா கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றது.
ம்
யாருக்கெல்லாம் லீக் பண்றது அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்ல படிக்கிறவங்களுக்கு வந்து அபிஷியலா ஒரு பக்கம் அவனுக்கு லீக் பண்றது, சின்ன சின்ன நிறுவனங்கள்ல படிக்கிற ஓபிசி எஸ்சி எஸ்டி பிள்ளைகளுக்கு வந்து அதிக விலை. அதான் நம்ம குஜராத் மாணவர் ஒருத்தர் வாக்குமூலம் கொடுத்தாரு, எத்தனை லட்சம்?
ம் முப்பது லட்சம்.
முப்பது லட்சம் ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு. நாற்பது ரூபாய்க்கு செட் பண்ற கொஸ்டினை முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தனுக்கு விற்கிற அப்படின்னா எத்தனை பேர் வாங்கியிருப்பான்? அதனால எவ்வளவு கோடியை நீ சுருட்டியிருப்ப, எவ்வளவு முறைகேடு ஈடுபட்டிருக்கும்.
ம்
சாதாரண ஒரு ஓபிசி குடும்பத்துக்கு இது சாத்தியப்படக்கூடிய தொகையா? அல்லது ஒரு எஸ்டி குடும்பத்துக்கு இது சாத்தியப்படக்கூடிய தொகையா? கிடையாது. அப்போ அடிப்படையிலேயே இது ஓபிசி எஸ்சி எஸ்டிக்களுக்கு எதிராக திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற தேர்வாகவே இருக்கிறதுன்றத நம்மால் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய நிலை வருது.
ம்
அப்போ திட்டமிட்டு ஓபிசிக்களை புறக்கணிக்கிறார்கள், எஸ்சி எஸ்டிக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படின்றத ஓபிசி இயக்கங்களும் எஸ்சி எஸ்டி அமைப்புகளும் தொடர்ந்து பேச தொடங்கி இருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து பேசுவது அப்படின்றதுக்கு தமிழ்நாட்டில் இப்போ udhayanidhi stalin ஒரு பேரை சூட்டி இருக்கிறார், டிரெவிடியன் அல்காரிதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் அப்படி என்ன?
இப்ப இந்த டிரெவிடியன் அல்காரிதம் அப்படின்றது மற்ற மாநிலங்கள்லையும் பரவ தொடங்கி இருக்கிறது.
அது என்ன டிராவிடியன் அல்காரிதம் இப்போ எதுக்கு புதுசாக கொண்டு வராங்க?
டிரெவிடியன் மாடல் அப்படின்றது வந்து ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டில் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தலைப்பு தான். டிரெவிடியன் அல்காரிதம் அப்படின்றத அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சில இனக்குழுக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில இயல்புகள் இருக்கிறது.
ம்
இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இயல்பு அப்படின்றது வெவ்வேறையா இருக்கும். டியூ டு ஜாகிரபிக்கல் ரீசன்ஸ் எதானாலும் இருக்கலாம்.
ம்
இது ஆய்வு ரீதியான விஷயங்கள். அரசியல் ரீதியாக அதை வந்து திரு udhayanidhi stalin இன்டர்பிரேட் பண்றாரு.
ம்
என்னவா இன்டர்பிரேட் பண்றாரு அப்படின்னா, இந்த நீட் தேர்வுல வந்து இவ்வளவு முறைகேடுகள் நடந்ததற்கு பிறகுதான் வந்து இந்தியா முழித்து கொள்ளுது. எத்தனை வருஷம் கழிச்சு இந்தியா விழிச்சுக்கிடுதுன்னு பார்த்தோம்னா ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழிச்சு இந்தியா முழிச்சுக்கிடுது. ஆனா தமிழ்நாடு அனிதா மரணத்தோடு மட்டுமல்ல, அதற்கு முன்னாடி இருந்தே சொல்லுது நீட் தேர்வு கூடாது, இப்படி பிள்ளைங்களை வந்து இதை சாகடிச்சிருன்றதை முத இருந்தே சொல்றாங்க.
ம்
அது அனிதாவின் மரணத்துல ரொம்ப பெரிய உச்சகட்டத்தை அடைகிறது இந்த தமிழ்நாட்டுல. அப்போ இந்த ரிஃப்ளெக்ஸ் இருக்குல்ல, நம்ம வந்து இப்போ ஒரு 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 தீயை தொட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸ் இருக்குல்ல, டக்குன்னு கையெடுப்போம்.
ம்
நெருப்பை தொட்டுருவோம் தெரியாம, டக்குன்னு கையை எடுப்போம். கீழே விழுகிறோம் அப்படின்னா டக்குன்னு கையை முன்னாடி வச்சு பேலன்ஸ் பண்ணுவோம், உடம்புலையும் முகத்திலையும் அடிபட்டுறக்கூடாது அப்படிங்கும் பொழுது. சைடில் விழுகும் போதும் கை தானா போகும் பேலன்ஸ் பண்றதுக்காக. இதுக்கு பேர்லாம் ரிஃப்ளெக்ஸ்ன்னு பேர்.
ம் ம்
அப்ப இந்த டிரெவிடியன் ரிஃப்ளெக்ஸை எது கிரியேட் பண்ணுது அப்படின்னா ஒரு டிரெவிடியன் அல்காரிதம் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு என்று தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்ற மாதிரி நாம் அரசியல் ரீதியாக ஒவ்வொரு சிக்கலையும் ஆரம்பத்திலிருந்தே மிக சரியாக அணுகி இருக்கிறோம், பல்வேறு ட்ரையல் அண்ட் எரருக்கு பிறகு. அதுதான் udhayanidhi stalin அந்த இதுல ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்ப இது இந்தியா முழுக்க பேசப்பட தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாடு எதையெல்லாம் முதல்ல ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு மும்மொழி கொள்கைக்கு எதிராக சட்டத்திட்டங்களை இயற்ற வேண்டும் என்று போராட்டத்தை நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுல இருந்து தமிழ்நாடு இதுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகுதான் வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஐயோ நம்ம மொழிக்கு வந்து சிதைவு ஏற்படுதே அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து வங்க மொழி பேசக்கூடிய இயக்கங்கள் வந்து அதிகமாக தோன்றுகிறார்கள்.
ம்
ஆனா நமக்கு வந்து தமிழ் தேசிய கட்சிகள்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகள்ல இருந்தே தமிழ் தேசிய இயக்கங்கள் இங்கு இருந்திருக்கின்றன. அதற்கு முன்னாடி தமிழ் தேசியவாதிகள் இங்கு செயல்பட்டு இருக்கிறார்கள்.
ம்
மறைமலை அடிகளார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் தனித்தமிழ் இயக்கத்தை நடத்தி இருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு யோசிக்க வேண்டியது இருக்கு. தமிழ்நாடு முன்கணித்த ஒன்றை இந்தியா பின்கணித்து இப்போதாவது கண் விழித்திருக்கிறதே அப்படின்றதுதான் இது போன்ற ஆப்னாதல் எம்பி எழுப்பி இருக்கக்கூடிய குரல் அப்படின்றது அரசியல் காரணங்களுக்கானதாக தான் இருக்கலாம், இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை?
ம்
அந்த அரசியல் காரணங்களுக்காக அவர் வந்து எதை முன்வைக்கிறார்?
ரைட்.
சந்திரபாபு நாயுடு மாதிரி என் கம்பெனிக்கு ஷேர் அதிகமாகணுன்ற கோரிக்கை முன் வச்சிருக்கிறாரா? கிடையாது. அப்படி ஏன் அதிகமாச்சுன்றதை விசாரிக்க கூடாதுன்னு எதுவும் கோரிக்கை வைக்கிறாங்களா? கிடையாது. அப்படி எந்த கோரிக்கையும் வைக்கல. ஓபிசிக்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்கலன்றதான கேள்வியை கேட்கிறாங்க.
ம்
அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடியை இந்த எம்பி விட்டுட்டாலும் இந்த கேள்வியை நாளைக்கு மக்கள் விட மாட்டாங்க. அந்த மக்கள் எழுப்புகின்ற கேள்வி எந்நாளில் ஊபியில் வெடிக்கிறதோ அந்நாளில் யோகி ஆதித்யநாத்தின் ஆட்சி கீழே விழுந்து மண்மூடும்.
ரைட். நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, மிக்க நன்றி.
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் முப்பது அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.